அம்மா ஆதிபராசக்தி தாயே, நான் அவர்களை நம்பி ஏமான்று விட்டேன். நல்லவர்கள் போல் இருந்து என்னை ஏமாற்றி விட்டார்கள் தாயே என நீ அழுது புலம்புவது எனக்கு நன்றாக கேட்கிறது. என் பிள்ளையே, ஒன்று மட்டும் புரிந்து கொள். உன்னை ஏமாற்றிவிட்டு அவர்கள் வாழ்வில் சிறப்பாக வாழ முடியாது. அவர்கள் செய்த தவறுக்கான தண்டனையை நிச்சயம் நான் அவர்களுக்கு கொடுப்பேன். ஒருவரை நம்புவது தப்பில்லை, ஆனால் அவர்கள்தான் எல்லாம் என்று இருக்கக்கூடாது. என் செல்வமே, நடந்து முடிந்ததை நினைத்து நீ புலம்பாதே. இனி என்ன நடக்க வேண்டுமோ அதை பார். உனக்கானவர்களை நானே உன்னிடம் அனுப்பி வைப்பேன். சற்று காத்திரு. உன் தாயிடம் கூறிவிட்டாய்தானே, இனி நான் பார்த்து கொள்கிறேன். நீ கலங்காத இரு. ஒன்று மட்டும் நினைவில் கொள். உன்னுடைய இன்ப துன்பங்களில் கை கொடுத்து ஆறுதலாக எவர் இருக்கிறார்களோ அவர்களின் மேல் மட்டும் நம்பிக்கை வை. கலங்காதே. இந்த தாய் திரும்பவும் சொல்கிறேன், கலங்காதே. நான் அவர்களை பார்த்து கொள்கிறேன்.